மஞ்சள் தூள் kungumam இந்த பாக்ஸ் வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது போல் மஞ்சள் தூள் இல்லை kungumam எந்த இருக்கிற பாக்ஸ் ஒன்றாலும் பரவாயில்ல, ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் வந்து உங்களோட குழந்தைங்களோட ஷார்ப்னர் வந்து ஒட்டி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சீவுவாங்க. ஷார்ப்னர் அப்படியே கொடுக்காம இது போல் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க சீவுறப்ப தூள்லாம் வந்து இதிலே கொட்டிடும், குழந்தைங்களுக்கு கீழே சிந்தாது. ஜாமெட்ரி பாக்ஸில் எல்லாத்தையும் கொட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இது போல் ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு நேராக ஹோல்ஸ் போட்டுட்டு அந்த இடத்துல வந்து பென்சில் வச்சு சீவி காட்டுறேன் பாருங்கள். இப்போ தூள்லாம் வந்து இதிலே இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி கீழே கொட்டிக்கலாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நீங்கள் எதனா லேபிள் ஒட்டி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க இன்னும் என்ஜாய் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. மேலே ஸ்டிக்கர் இருக்கிற இடத்துல நான் ஆல்ரெடி ஸ்டிக்கர் இருக்கிறதுனால அப்படியே விட்டுட்டேன். சின்ன மஞ்சத்தூள் டப்பா எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸை வந்து இது போல் செவுத்தில் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா சின்ன பேக்லாம் வந்து தொங்க விட்டுக்கலாம். இல்லை மாஸ்க் அது போல் இருந்தால் கூட அதை கூட தொங்க விட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பீரோவில் ஒட்டிட்டிங்கன்னா உங்களோட ஐடி கார்டு, அதுக்கப்புறமா எதனா ஜுவல்ஸு, செயின் எதனா தொங்க விடுறதுனால இதில் தொங்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது ரொம்ப யூஸ் ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேரீலாம் வேர் பண்ணுறப்ப சேஃப்டி பின் தேடுவோங்க. அதுக்கு வந்து நம்ம இது போல் இந்த வளையம் வர இடத்துல சைடில் வளையம் வரும் பாருங்கள், ஓப்பன் பண்ணால் இந்த வளையம் வர இடத்துல இந்த சேஃப்டி பின்னை மாட்டி விட்டுட்டிங்கன்னா, மாட்டிட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பீரோ திறக்கிறப்ப டக்குன்னு சேஃப்டி பின் எடுத்து நீங்கள் சேரீ கட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டிப் வந்து ஆல்ரெடி சொன்னது தான், இந்த கீ செயின் பண்ணுறது. இந்த சின்ன மஞ்சள் தூள் குங்கும டப்பாலாம் வந்து கீ செயின் மாட்டுற மாதிரி இந்த வளையம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் உங்களோட சாவி கொத்தை மாட்டி விட்டுட்டிங்கன்னா வெளியில் போகிறப்ப குங்குமம் மஞ்சள் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொட்டு வேணாலும் இதில் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அப்படி இல்லை கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே கொடுக்குற பிரசாதத்தையும் வாங்கி இதில் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. மேலும் நம் நம்மளை டிப்ஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். Thank you.